ரொம்ப ரொம்ப சிம்பிளான வார்த்தை தான். இங்கிலீஷில் வெறும் ரெண்டே ரெண்டு லெட்டர் கொண்ட வார்த்தை தான். ஆனால் இந்த வார்த்தையை சொல்ல நம்மள நிறைய பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த வார்த்தை இந்த வார்த்தை தான், NO, no. முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் இருக்கிறதுலையே கஷ்டம். சில இடங்களில் சில மனிதர்கிட்ட முடியாது அப்படின்னு சொல்லலைன்னா நாம் பல கஷ்டங்களையும் பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட முடியாது அப்படிங்கிற வார்த்தையை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். Welcome to our rocking lifestyle. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீடியோ தான் இது. ஆனால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போல்லாம் நோ சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 1, யாராவது உங்களை அவசரப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தில் சம்மதம் சொல்ல வைக்க ட்ரை பண்ணுறாங்களோ அப்போவெல்லாம் நீங்கள் நோ தான் சொல்லணும். அவங்க வந்து உங்களுக்கு யோசிக்க டைமே தராத ஒரு பட்சத்தில் நீங்கள் நோ தான் சொல்லணும். நம்பர் 2, எப்போவெல்லாம் நீங்கள் சொல்கிற ஓகேவால் உங்கள் டைம், எனர்ஜி அல்லது மென்டல் பீஸ் இதில் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போவெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நோ தான் சொல்லணும். நம்பர் 3, எப்போவெல்லாம் நீங்கள் இப்போ சொல்கிற ஓகேவால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போவெல்லாம் நீங்கள் நோ தான் சொல்லணும். நான் இப்போ சொன்ன 3 விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு விஷயம் உங்கள் மனசில் தோணும் போதும் நீங்கள் கண்டிப்பாக நோ சொல்லி சேஃப் ஆகிக்கோங்க. இப்போ உங்கள் எல்லார் மனசுலையும் ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும், கரெக்ட் தான், ஆனால் எங்களுக்கும் நிறைய டைம் நோ சொல்லணும்னு தான் தோணி இருக்கு, ஆனால் அதையும் மீறி எங்களால் நோ அப்படின்னு டக்குன்னு சொல்ல முடியலையே, அது ஏன்னு தோணும். அதுக்கும் 3 ரீசன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு, நீங்கள் நோ சொன்னால் ஹெல்ப்பு கேட்டு வந்தவங்களோட மனசு புண்பற்றுமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ரெண்டாவது, எங்கே நீங்கள் நோ சொன்னால் உங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்டு வந்தவங்க உங்களை தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுவீங்க. மூணாவது, நீங்கள் இப்போ முடியாதுன்னு சொல்கிற வார்த்தையால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு பயப்படுவீங்க. இது 3 ரீசன்னால தான் பல நேரங்களில் நோ சொல்ல வேண்டிய இடத்துல நாம் ஓகே சொல்கிறோம், பிரச்சனைகளையும் மாட்டிக்கிறோம். இதில் இருந்து தப்பிக்க நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல நோ அப்படின்னு நாம் மற்றவங்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க நம்மகிட்ட நோ அப்படின்னு சொன்னால் நாம் அதை அவங்கள ரொம்ப ரூடானவங்க அப்படின்னு நாம் நினைக்கிறத நாம் முதல்ல நிறுத்தணும். நாம் ஒருத்தர்கிட்ட ஹெல்ப்பு கேட்கும்போது ஓகே செய்து தரேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி ஒரு ரெஸ்பான்ஸோ அதுபோல் முடியாதுன்னு சொல்கிறதும் ஒரு ரெஸ்பான்ஸ் தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன்.
நீங்கள் நாளைக்கு இன்டர்வியூ போகணும். சரியாக காலையில் 9 மணிக்கு இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. யாராவது ஒரு ஃப்ரெண்டு உங்களை ட்ராப் பண்ணுனா நல்லா இருக்கும்னு தோணுது. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் கால் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, சாரிப்பா எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, என்னால் உன்னை ட்ராப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது ஃப்ரெண்டு சொல்கிறாரு, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது தான், ஆனாலும் பரவாயில்ல நான் நாளைக்கு உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு ரெஸ்பான்ஸில் எந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரூடான ரெஸ்பான்ஸாக தோணும்? கண்டிப்பாக மீட்டிங் இருக்குது, ட்ராப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களோட ரெஸ்பான்ஸ் தான் உங்களுக்கு ரூடாக தெரியும். ஆனால் இப்போ அப்படியே கட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன நடக்குன்னு பாருங்கள். எந்த ஃப்ரெண்டு உங்களை ட்ராப் பண்ணேன் அப்படின்னு சொன்னாரோ அந்த ஃப்ரெண்டு உங்களை ட்ராப் பண்ண வரவே இல்லை. 9 மணி வரை உங்ககிட்ட உங்களோட ஃபோனையும் அவரை அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் திடீர்னு கால் பண்ணி சொல்கிறாரு, சாரிப்பா நான் மீட்டிங் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த மீட்டிங்கில் நான் ஸ்டக் ஆகி உட்காந்துட்டேன், அதனால என்னால் உன்னை ட்ராப் பண்ண வர முடியலை, ரொம்ப சாரி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அதில் எந்த ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்பான்ஸ் பெட்டர் ரெஸ்பான்ஸ்? கண்டிப்பாக எனக்கு மீட்டிங் இருக்குது, என்னால் உன்னை ட்ராப் பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்ல, அதைத்தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் ரூடான ரெஸ்பான்ஸாக நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இதனால தான் சொல்கிறேன், எப்படி ஓகே அப்படின்னு நாம் சொல்கிறது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸோ, அதே மாதிரி முடியாத நேரங்களில் முடியாது என்னால் இப்போ செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறதும் ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் தான். இதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்தவங்ககிட்ட முடியாதுன்னு சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு நாம் வந்தாதான் நம்மளால் இன்னொருத்தவங்க கிட்ட முடியாதுன்னு தைரியமாக சொல்ல முடியும். இப்போ உங்கள் மைண்ட் செட்டை மாற்றியாச்சு, ஆனாலும் உங்கள் மனசில் ஒரு குறுகுறுப்பு இருக்குது. அது எப்படி முகத்தில் அடிச்சாப்புல நோ சொல்கிறது? முகத்தில் அடிச்சா போல முடியாதுன்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு தோணும். கரெக்டு தான். முதல்ல முகத்தில் அடிச்சா போல டக்குன்னு சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பாலிஷ்டு வேலை சொல்லலாம். அதே மாதிரி பாலிஷ்டு வேலை எப்படி சொல்லணும்னு நான் உங்களுக்கு 3 டிப்ஸு தரேன். டிப் நம்பர் 1, முடியாது அப்படின்னு மொட்டையாக சொல்கிறதுக்கு பதில் கொஞ்சம் பூசி மொழுகுனாப்புல சொல்கிறது. இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் ஹெல்ப் கேட்கும்போது, இல்லை நான் பண்ண மாட்டேன், என்னால் முடியாது அப்படின்னு டக்குன்னு சொல்கிறதுக்கு பதிலாக, என்னை மதித்து உதவி கேட்டிருக்கீங்க, நானும் செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் என்ன பண்ண என்னோட சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது, என்னால் செய்ய முடியலை அப்படின்னு பாலிஷ்டாக சொல்கிறது. நீங்கள் நோ சொல்கிறது வளவளா கொல கொலன்னு இல்லாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பேசுகிறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க.
டிப்ஸ் நம்பர் 2, சில நேரங்களில் ஒருத்தர் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வரும்போது உங்களால் செய்ய முடியாது, பட் வேற யாராவது அந்த உதவியை செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னால் முடியாது அப்படின்னு மொட்டையாக சொல்கிறதுக்கு பதிலாக என்னால் முடியலை, பட் நான் உங்களுக்கு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவரு நல்ல ஐடியா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்கலாம். நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது நல்ல பேர்சனாக இருக்கணும், இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல் வர வாய்ப்பு இருக்குது. டிப்ஸ் நம்பர் 3, சில இடங்களில் நாம் முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன காரணத்தினால முடியாதுன்னு சொல்கிறோம் அப்படிங்கிற காரணத்தை கண்டிப்பாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு முடிவை சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கிற டைம் உங்களை நோன்னு சொல்கிற வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பதிலை யோசிக்க வைக்கும். உண்மையான காரணத்தை சொல்லாமல் அந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்கிறது, ப்ராப்பரான ஒரு ரீசனை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு யோசிக்க டைம் இருக்கும். இதுக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்தால் தான் முடியும். ஸோ இதுக்கும் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும், அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எந்த பிரச்சனையும் வராமல் உங்களால் முடியாத ஒரு விஷயத்த எப்படி நோ சொல்லி சமாளிக்கிறது அப்படிங்கிறத முழு விவரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் முடியாது, நோ என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லுங்கள். இதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல் வரவே வராது. ஆனால் நீங்கள் வந்து முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்தாலும் முடியாதுன்னு சொன்னால் அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் வரைக்கும் அவங்கள இழுத்தடிச்சிட்டு லாஸ்ட் டைமில் முடியாதுன்னு சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல் வெல்றதுக்கு ரொம்பவுமே காரணம். அப்போ தான் நீங்கள் அவங்கள ஏமாத்துறதாகும். உங்களையே நம்பி இருந்து அவங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏமாந்து போவாங்க. அதனால அவங்களோட ப்ரோக்ராம், இன்டர்வியூ எது இருந்தாலும் உங்களால் அவங்களுக்கு தடைப்பட்டு போகும். இதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் பெரிய அளவில் விரிசல் வர வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால எந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு முடியாது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் என்னால் முடியாதுன்னு சொல்லிடுங்க.
வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.